Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th. பல்லுறுப்பு கோவைகளின் மீ பே வா. மீ பே வா அப்படின்னா மீ பெரு பொது வகுத்தி. எடுத்துக்காட்டு 3இல் 10. இப்போ அந்த சம் வாசிக்கிறேன், கவனிங்க. X cube plus x square minus x plus 2 மற்றும் 2x cube minus 5x square plus 5x minus 3 ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீ பே வா காண்க. மீ பெரு பொது வகுத்தி இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கும் போது ரெண்டு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வகுபடும் எண், இன்னொன்று வகுத்தி. வகுபடும் எண்ணை வச்சு வகுத்தியால் நம்ம என்ன செய்ய போகிறோம்? வகுக்க போகிறோம். அப்போ முதல்ல தீர்வு. தீர்வு என்னது? நம்ம இப்போ எஃப்எக்ஸ் வந்து இதுதான். இதை நம்ம இப்போ எடுத்து எழுத போகிறோம். Equal 2x cube minus 5x square plus 5x minus 3. இப்போ எஃப்எக்ஸ் எழுதியாச்சு. அடுத்து ஜிஎக்ஸ். ஜிஎக்ஸ் வந்து வகுத்தி இப்போ எழுத போகிறோம். X cube plus x square minus x plus 2. இப்போ நம்ம இதால் இதை நம்ம வகுக்க போகிறோம். இப்போ எஃப்எக்ஸ் வந்து இந்த உள்ளே எழுதியிருக்கோம். வகுபடும் எண் 2x cube minus 5x square plus 5x minus 3. இப்போ ஜிஎக்ஸ் இங்கே எழுதியிருக்கோம். 3 cube x cube plus x square minus x plus 2. இப்போ இதால் இதை நம்ம இது வகுக்க போகிறோம். இங்கே கவனிங்க, முதல்ல என்ன இருக்கீங்க? 2x cube இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. இப்போ எதால் பெருக்குனா இது வரும்? ரெண்டால் இதை பெருக்கும் பொழுது நமக்கு 2x cube வந்துடும். அப்போ ரெண்டால் நம்ம இப்போ இந்த டூ இந்த இதை எல்லாத்தையுமே ரெண்டால் நம்ம பெருக்கணும். 2 into x cube, 2x cube. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் ரெண்டே எக்ஸ் ஸ்கொயர்டு பெருக்கும் பொழுது 2x squared. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸ் 2x. ரெண்டே ரெண்டையும் பெருக்கும் போது ப்ளஸ்ஸு, ரெண்டே ரெண்டையும் பெருக்கும் போது நாலு. இப்போ இந்த இதை ரெண்டால் இதெல்லாம் பெருக்கிருக்கோம். ரெண்டால் ஏன் பெருக்கிருக்கோம்? ஃபஸ்ட்டு வந்து 2x cube இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. 2x cube வர்றதுனால இது கேன்சல் ஆகணும் நமக்கு. அதுக்காகத்தான் நம்ம ரெண்டால் பெருக்கிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கழிக்கணும். மைனஸ் மைனஸ், ப்ளஸ், மைனஸ், அடையாளங்களை மாற்றிட்டோம். இப்போ ப்ளஸ் 2x கியூபும் மைனஸ் எக்ஸ் கியூபும் கேன்சல் ஆயிரும். இப்போ இங்கே minus x squared minus 2x square இருக்குது. மைனஸ் மைனஸையும் கூட்டும் பொழுது மைனஸ், அஞ்சு ரெண்டையும் கூட்டும் போது 7 எக்ஸ் ஸ்கொயர்ட். இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் அஞ்சு ரெண்டு ஏழு, 7x. இங்கே மைனஸ் மைனஸ் இருக்குது, மைனஸ் மூணு நாலு ஏழு. மைனஸ் மைனஸ்னாலும் கூட்டி மைனஸ் தான் போடணும். இப்போ ஒன்று மட்டும் நீங்கள் கவனிங்க, கூட்டலுக்கு மைனஸ் மைனஸுங்கும் போது மைனஸ் வரும். அதே இது பெருக்கலுக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் வரும். அது ஒன்று தான் நமக்கு மாற்றம். சரி, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இது அவ்வளோதான். இது வந்து மூன்றையும் நம்ம வெளியே எடுத்து எழுதணும். சீக்வல் மைனஸ் 7 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 7x minus 7. இதில் எல்லாமே எது பொதுவாக இருக்குது? பொதுவான எண் 7 இருக்குது. மைனஸ் ஏழை நம்ம வெளியே எடுத்துடுறோம். பொதுவாக இருக்கிறதுனால வெளியே எடுத்தாச்சு. எடுத்துட்டு ப்ராக்கெட். இப்போ இதையும் இதையும் நம்ம என்ன செய்யணும்? வகுக்கணும். வகுக்கும் பொழுது x squared, x squared plus minus போது மைனஸ் எக்ஸ், ஏழை ஏழை வகுக்கும் போது ஒன்று தான் வரும். அது மாதிரி இங்கே வந்து மைனஸ் மைனஸுங்கும் போது ப்ளஸ் ஒன்று. இப்போ இது நீங்கள் சரியான்னு கூட பார்க்கறதுக்கு, விடை சரி பார்க்கறதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறேன் நான், ஒன்று கவனிங்க. இப்போ நீங்கள் இது சரியாக செஞ்சுருக்கீங்க, தப்பாக செஞ்சுருக்கீங்கிறதுக்கு, இப்போ பெருக்கலுக்கு வெளியில் இருக்க நம்பரால் பெருக்கல் அடையாளத்துக்குள்ளே இருக்க நம்ம என்ன செய்வோம்? அடைப்புக்குறியில் இருக்கிறத பெருக்குவோம். இப்போ மைனஸ் ஏழை எக்ஸ் ஸ்கொயர்டையும் பெருக்குங்க. மைனஸ் 7 எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் மைனஸ் வரும்போது மைனஸ் 7x. இப்போ ஏழையும் ஒன்றையும் பெருக்கிறோம், ப்ளஸ் மைனஸ் மைனஸ். புரியுதா? இப்போ அடைப்புக்குள்ளே இருக்கிறத அடைப்புக்கு வெளியில் இருக்க எண்ணால் பெருக்கணும். மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு 7 எக்ஸ் ஸ்கொயர்டு. மைனஸையும் மைனஸையும் பெருக்கும்போது ப்ளஸ், ஏழு எக்ஸையும் பெருக்கும்போது 7x, மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது மைனஸ், ஏழையும் ஒன்றையும் பெருக்கும்போது ஏழு. கரெக்ட் ஆயிடுச்சா? சரி, இப்போ இதை நம்ம இதான் ஆன்சர். இது வந்து நம்ம என்ன செய்யணும்? மைனஸ் 7 x square minus x plus ஒன்று சீக்வல் ஜீரோ. இது என்ன இல்லை? சமம் இல்லை. இங்கே ஜீரோ வந்துருச்சு, இங்கிட்ட என்ன இருக்கு. அப்போ மைனஸ் ஏழு என்பது என்ன இல்லை? ஜிஎக்ஸின் வகுத்தி இல்லை, வகுத்தி அல்ல. இது ஒரு வகுத்தி கிடையாது, மைனஸ் ஏழு. புரியுதா? அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த இதால் இதை நம்ம வகுக்க போகிறோம். புரியுதா? இது வந்து இப்போ வந்து என்ன வந்துடும்? வகுத்தியாக வந்துடும். இது வந்து வகுபடி என்ன வந்துடும். அதனால இதை இதால் வகுக்கிறோம். இப்போ இது வந்து வகுபடி எண். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம்ல முதல்ல, அதை இங்கே எழுதியிருக்கோம். X cube plus x square minus x plus 2. இப்போ நமக்கு மீதி வந்துருச்சு. மைனஸ் ஏழை வெளியே எடுத்தோம்ல, வகுத்தி அல்லன்னு, அதை வெளியே போக மீதி உள்ளதை அதால் நம்ம வகுக்க போகிறோம். X square minus x plus 1. இப்போ நல்லா கவனிங்க, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ எக்ஸ் கியூப் வர்றதுக்கு நம்ம எக்ஸ் ஸ்கொயர் எதால் பெருக்கணும்? எக்ஸால் பெருக்கணும். அப்போ மேலே இருக்க எக்ஸ் எக்ஸ் இருக்கும்போது அடுக்கு வந்து ஒன்றாக இருந்தால் நம்ம கூட்டுவோம். அப்போ எக்ஸ் த்ரீ வந்துடும். இது கேன்சல் ஆகிறதுக்காக தான் நம்ம எக்ஸ் கியூப்பாக நம்மள பெருக்கிறோம். அப்போ எக்ஸையும் எக்ஸ் ஸ்கொயர்டையும் பெருக்கும்போது x cube, x into x square x cube. அடுத்து இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ் இருக்குது, minus. X into x x squared, x எக்ஸையும் பெருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர்டு வந்துடுது. இப்போ எக்ஸையும் ப்ளஸ் ஒன்னையும் பெருக்கும்போது ப்ளஸ் எக்ஸ். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிக்கணும். கழிக்கும் பொழுது என்ன செய்ய சொல்லியிருக்கேன்? அடையாளங்களை மாற்றி கூட்டணும். Minus, plus, minus. இப்போ இந்த நம்பரை நம்ம என்ன செய்யணும்? டைரெக்டாக அப்படியே இறக்கிடணும். ப்ளஸ் டூ, அதை இறக்கிடணும். இப்போ கவனிங்க, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. இது கேன்சல் ஆகிறதுக்காக தான் நம்ம இதை நம்ம எக்ஸால் பெருக்கியிருக்கோம். இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. இங்கே ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்ட். இப்போ கவனிங்க, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸ் மைனஸ் வந்தால் மைனஸ். ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு எக்ஸு. இப்போ அடுத்து கவனிங்க, இப்போ இங்கே ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் வந்தால் தான் இது கேன்சல் ஆகும். அப்போ இதை எதால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். அடையாளம் ரெண்டு ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ இங்கே ப்ளஸ் போட்டு ரெண்டு. நல்லா கவனிங்க, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கறனால நம்ம ரெண்டால் பெருக்கிறோம். அப்போ இது கேன்சல் ஆகிறதுக்காக அப்போ ரெண்டால் எக்ஸ் ஸ்கொயர்டை பெருக்கிறோம். Two X squared. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் ரெண்டையும் எக்ஸையும் பெருக்கும்போது டூ எக்ஸ். இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ். ரெண்டையும் ஒன்று பெருக்கும்போது ரெண்டு. இப்போ கவனிங்க, இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கூட்டணும். Minus, plus, minus. இப்போ கவனிங்க, இங்கே plus two x square minus two x square cancel. இங்கே மைனஸ் ப்ளஸ், இது cancel. Minus two x plus two x cancel. Plus two minus two cancel. அப்போ இது என்ன வரும்? பூஜ்ஜியம். நமக்கு மீதி வந்து என்ன வரணும்? பூஜ்ஜியம் தான் வரணும். இந்த பல்லுறுப்பு கோவைக்கு மீப்பேவா காண்பன மீதி பூஜ்ஜியம். இப்போ இந்த கணக்கோட ஆன்சர், தீர்வு. இப்போ மீ பேவா, மீ பேவானா என்ன சொல்லியிருக்கேன்? மீ பெரு பொது வகுத்தி. அதான் நம்ம ஷார்ட்டாக மீ பே வான்னு போடுறோம். மீ பேவா எதனோட, எதுக்கு மீ பேவா? இந்த சம்மை நம்ம இப்போ எடுத்து எழுத போகிறோம். இந்த எஃப்எக்ஸ் ஜிஎக்ஸ் எடுத்து எழுத போகிறோம். இப்போ முதல்ல எஃப்எக்ஸ் எடுத்து எழுதிக்கிறோம். Two x cube minus five x squared plus five x minus 3.
கமா. அடுத்து gx, x cube plus x square minus x plus 2. இப்போ இந்த ரெண்டினுடைய தான் மீபேவா என்னது நமக்கு? இது ஆன்சர். இதான் ஆன்சர் நமக்கு. x square minus x plus 1. இதுதான் நமக்கு மீ பேவா, மீ பெரு பொது வகுத்தி. இந்த கணக்கோட ஆன்சர் இதுதான்.